இதுதான் ஆக்சுவலாக தீபாவளியினுடைய ஒரு கருத்து. ஸோ இந்த தீபாவளி கொண்டாட்டம் வந்து இந்த நல்லெண்ணெய் தேய்ச்சி நம்ம கங்கா ஸ்நானம் ஆச்சான்னு கேட்கறதுக்கும் இதுதான் வந்து தீபாவளி அப்படிங்கும் பொழுது நமக்கு 5 நாட்கள் கொண்டாட வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்லுது. ஸோ october 18 தொடக்கம் வந்து பார்த்தீங்கன்னா யம தீபம் ஏற்றி இந்த வருஷம் சனிக்கிழமை வருது, ரொம்ப விசேஷம். ஸோ யம தீபம் எதற்காக ஏற்றுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பித்ருக்கள் எல்லாம் போறாங்க. ஸோ பித்ருக்களை வழி அனுப்புறதுக்காக அந்த திரையோதசி திதி அப்படின்னு சொல்லக்கூடிய தாந்தேராஸ். ஸோ அது 7 மணியிலிருந்து 8 மணிக்குள்ள அந்த தீபம் எரியணும் அப்படிங்கிறது. இரவு நேரத்துல அந்த தீபத்தை ஸோ இந்த யம தீபம் ஏத்துறதுனால என்னன்னா, யாருக்கும் யம தீபம் ஏற்றக்கூடிய வீடுகளில் யாருக்கும் அகால மரணம். ஸோ தீபாவளி அன்னைக்கு சாயங்காலத்தான் 6 to 7 நீங்கள் மகாலட்சுமி பூஜை பண்ணலாம். குபேரனுக்கும் நீங்கள் அன்றைய நாளில் பூஜை பண்ணலாம். குபேரன் படம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ நல்ல உருளியில் நிறைய சில்லறை போட்டு உங்கள் கையால் அப்படி அள்ளி அள்ளி சத்தம் வரா மாதிரி குபேரனை வணங்கினீங்கன்னா. Temple Xpress நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஸோ இந்த பதிவு வந்து தீபாவளியை பற்றினது தான். எல்லாருக்கும் தீபாவளி அப்படின்னாலே இனிப்பு, புத்தாடை, பட்டாசு, இதுதான் தீபாவளி. ஸோ இல்லங்களில் வந்து பார்த்திங்கன்னா தீபங்களை வரிசையாக வரிசைப்படுத்தி அந்த தீப ஒளி நம்மளுடைய இல்லங்களில் இருப்பதுக்கு வந்து இந்த ஐப்பசி மாதம் துலா மாசத்துல அமாவாசை வந்து அவ்வளோ விசேஷம். இதில் என்னென்ன விசேஷங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்பொழுதுமே முதல்ல நமக்கு யாரை வணங்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முன்னோர்கள் தான். ஸோ பித்ருக்கள் எல்லாருமே வந்து புரட்டாசி மாதம் அந்த மகாலயம் டைமில் பூலோகத்துக்கு வர்றாங்க. பித்ருலோகத்திலேருந்து பூலோகத்திற்கு வர்றாங்க. இவங்க இந்த ஐப்பசி மாதம் அமாவாசைக்கு அவங்களுடைய இருப்பிடத்திற்கு போயிடுறாங்க. ஸோ இந்த பித்ருக்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் அவங்க பூலோகத்தில் இருந்து மீண்டும் அவங்க அந்த பித்ருலோகத்துக்கு போகும்பொழுது அவங்க நம்மளை ஆசீர்வாதம் பண்ணிட்டு போகிறாங்களாம். ஸோ அவங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக நம்ம இந்த தீபங்களை எல்லாம் ஏற்றி வைத்து புத்தாடை உடுத்தி கொண்டு நம்ம வந்து பட்டாசு வான வேடிக்கைகள் வெடித்து முன்னோர்களை அனுப்பி வைக்கிறோம். இதுதான் ஆக்சுவலாக தீபாவளியினுடைய ஒரு கருத்து. ஸோ இது ராமாயண காலத்தில் வந்து ராமர் வாழ்ந்த காலத்தில் இந்த தீபாவளி வந்து கொண்டாட ஆரம்பித்தோம். அதற்கு முந்தின யுகம் பற்றி நமக்கு தெரியல. பட் ராமர் வாழ்ந்த காலத்தில் ராமர் எப்போ அயோத்தியை விட்டு போறாரோ வனவாசம் போயிடுறாரு. ஸோ வனவாசம் போகிற ராமர் வந்து அந்த அயோத்தியவே ரொம்ப இருள் வந்து அப்படியே மூழ்கிடுச்சு. அவர் ராவணனை வதம் பண்றார். எந்த டைம்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலய அமாவாசை டைம்ல. ஸோ 10வது நாள் அவர் வந்து ஜெயிச்சிடுறார். தசரா, விஜயதசமி, வெற்றியை கொண்டாடுறார் தசமியில 10வது நாள் தசரா. ஸோ அது முடிஞ்சு அவர் வந்து தன்னுடைய மனைவி சீதா பிராட்டியார், தம்பி லக்ஷ்மணன், விபீஷணர், ஆஞ்சநேயர் எல்லாருமா படை சூழ பட்டாபிஷேகம் பண்ணிக்கிறதுக்கு அயோத்தியை வரார். ஸோ அவர் அந்த அயோத்தியை மாநகருக்குள்ளே அவர் என்டர் பண்ணும் பொழுதே ஊர் மக்கள் வந்து ஐயோ எங்கள் ராமன் வந்து விட்டார் அப்படின்னு சொல்லி தீபங்களை ஏத்துறாங்க கிடுகிடுன்னு. ஏன்னா 14 வருஷமும் இருட்டில் இருந்த ஊர் அது. மக்கள் வந்து ஐயோ எங்கள் ராமர் காட்டில் இருக்கானேன்னு அவங்க சாப்பிடல. அவங்க வந்து எந்த விதமான ஒரு சோகத்திலேயே அந்த ஊர் வந்து இருந்திருக்கு. ஸோ 14 வருடம் கழித்து ராமர் வந்ததை தீபங்கள் ஏற்றி புத்தாடை உடுத்தி வான வேடிக்கைகளுடன் அவங்க இனிப்புகள் வழங்கி எங்கள் ராமர் வந்து விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்ன சொல்லுவாங்க, தீபாவளியவே வந்து the return of Rama to Ayodhya அப்படிங்கிறது தான் தீபாவளியினுடைய கொண்டாட்டமே. இது ராமர் காலத்தில் இருந்தது. அதற்கு பிறகு நமக்கு கிருஷ்ணர் துவாபரா யுகம். இந்த யுகத்துல கிருஷ்ணர் வாழ்ந்த காலத்தில், நம்ம இப்ப இருக்கிறது கலியுகம், இதற்கு முன்னாடி இருந்தது கிருஷ்ணர் வாழ்ந்த யுகம், இதை துவாபரா யுகம்னு சொல்றோம். துவாபரா யுகத்துல கிருஷ்ணர் வந்து இந்த நரகாசுரனை வதம் பண்றார். நரகாசுரன் யாருன்னு கேட்டீங்கன்னா வராகர் சுவாமியினுடைய பிள்ளை. ஸோ அவன் வந்து ஒரு அசுரனா பிறக்கிறான் வராகர் சுவாமிக்கு. அப்ப அவர் வந்து அந்த அசுரன் வந்து என்ன வரம் வாங்கிக்கிறான்னா, ஈரேழு உலகத்திலையும் நான் யார் கையாலையும் எனக்கு இறப்பு இருக்கக்கூடாது, என்னுடைய தாயார் கையால தான் எனக்கு இறப்பு இறக்கணும்னு சொல்லி அவன் வரன் வாங்கிக்கிறான். ஏன்னா எந்த அம்மாவுமே பிள்ளைய சாகடிக்க மாட்டா அப்படிங்கிற ஒரு நினப்புல அவன் வரத்தை வாங்கிக்கிறான். கிருஷ்ணர் வந்து நரகாசுரனை வதம் பண்ணும் பொழுது சத்யபாமா தான் வதம் பண்றா, கிருஷ்ணர் வதம் பண்ணலை. ஸோ இந்த நரகாசுரனுக்கும் கிருஷ்ண பரமாத்மாக்கும் சண்டை நடக்கிறது. கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்றார், அவர் பயங்கர கெட்டிக்காரர், அவர் வந்து புத்தியை யூஸ் பண்ணக்கூடியவர் கிருஷ்ணர். டக்குன்னு மயங்குற மாதிரி நடிக்கிறார். உடனே சத்யபாமா பார்க்குறா, ஐயோ என் கணவரை இவன் அடிச்சுட்டானே அப்படின்னு சொல்லிட்டு நரகாசுரன் மேலே அவருக்கு கோபம் வந்து அவர் வந்து என்ன பண்றா, அங்கே இருந்த ஒரு ஆயுதத்தை எடுத்து டமால்னு தன் பிள்ளைய அடிச்சு கொன்னுடுறா. அவளுக்கு தன் பிள்ளைங்கிறதும் தெரியாது சத்யபாமாக்கு. அப்புறம் கிருஷ்ணர் வந்து முழிச்சுக்கிறார். அப்போ நரகாசுரன் வந்து தன்னுடைய உயிர் போகிற நிலையில கிருஷ்ண பரமாத்மா கிட்ட, கிருஷ்ண பரமாத்மா வந்து தன்னுடைய பெரிய விஸ்வரூப இதை அவர் வந்து காமிக்கிறார். அவனுக்கு வைகுண்ட பிராப்தியை கொடுக்கிறார். அப்போ அவன் சொல்றான், என்னுடைய இந்த இறப்பை யாருமே அழக்கூடாது, நீங்க வந்து எல்லாரும் இதை வந்து வான வேடிக்கையோட கொண்டாடணும், இருள் நீங்கி ஒளி தரும் அப்படிங்கிற அந்த நாளை தான் தீபாவளியாக கொண்டாடுகிறோம். ஸோ கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்றாருன்னா, இது எல்லாம் எங்க நடக்கிறதுனா யமுனை நதி ஆற்றின் கரையில் நடக்கிறது. பிள்ளையை கொண்ட பாவம் தனக்கும் தானே வரும். அதனால அவர் அந்த பாவம் தீர்றதுக்கு யமுனை நதியில அவர் வந்து ஸ்நானம் பண்றார். அப்போ வந்து சத்யபாமா வந்து அந்த நல்லெண்ணெயை கொடுக்குறா கிருஷ்ணர்கிட்ட. நம்மளுடைய பீடை எல்லாம் போகட்டும், நம்ம பண்ண பாபம் எல்லாம் தொலையட்டும், ஸோ இதுக்கு மேலே நமக்கு வந்து மக்களுக்கும் சரி இந்த உலகத்திற்கும் சரி நல்லது வரட்டும்னு சொல்லி கிருஷ்ணரும் சத்யபாமாவும் அந்த நடுநிசி அந்த 3 மணிலேருந்து 4 மணிக்குள்ள இது நடந்ததாம். ஸோ விடிஞ்சா வந்து அந்த சதுர்தசி திதியில நடக்கிறது, மறுநாள் வந்து அமாவாசை. ஸோ இந்த தீபாவளி கொண்டாட்டம் வந்து இந்த நல்லெண்ணெய் தேய்ச்சி நம்ம கங்கா ஸ்நானம் ஆச்சான்னு கேட்கறதுக்கும் இதுதான் வந்து ஒரு புராண வரலாறு. நமக்கு வந்து முன்னாடி நம்ம முன்னோர்கள் இப்படியெல்லாம் கொண்டாடி இருக்காங்க தீபாவளியன். ஸோ இப்போ நம்ம கொண்டாடக்கூடிய இந்த தீபாவளி எல்லாமே வந்து திருமலை மன்னர் காலத்திற்கு பிறகு நம்ம tamil மக்கள் இது மாதிரி தீபாவளி கொண்டாட்டங்களை நாம் இந்த மாதிரி எடுத்து கொண்டாடுகிறோம். தீபாவளி அப்படிங்கும் பொழுது நமக்கு 5 நாட்கள் கொண்டாட வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்லுது. ஸோ october 18, 19, 20, 21, 22 5 நாட்கள் தீபாவளி கொண்டாடுறோம். இந்த தீபாவளி வரும்பொழுது அந்த அமாவாசை அப்படின்னாலே கேதார கௌரி விரதம் வந்துடும். ஸோ கேதார கௌரி விரதமும் பரமசிவன் பார்வதியினுடைய கதை தான் அது. அண்ட் தீபாவளி அன்னைக்கு சாயந்தரம் நம்ம வந்து லக்ஷ்மி பூஜை பண்ணுறோம். இந்த october 18 எதில் தொடங்குது இந்த தீபாவளியினுடைய தொடக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, யம தீபம் ஏற்றி நம்ம வந்து அந்த சனிக்கிழமை, இந்த வருஷம் சனிக்கிழமை வருது, ரொம்ப விசேஷம். ஸோ யம தீபம் எதற்காக ஏற்றுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாம் நமக்கு இப்போ இந்த போன அமாவாசைக்கே வந்துட்டாங்க இல்லையா? ஸோ இந்த மாகாளய பட்சம் முடிஞ்சு அமாவாசை, மாகாளய அமாவாசை முடிஞ்சு நல்லபடியாக பித்ருக்கள் எல்லாம் போகிறாங்க. ஸோ பித்ருக்களை வழி அனுப்புறதுக்காக அந்த திரையோதசி திதி அப்படின்னு சொல்லக்கூடிய தான்தேராஸ் அன்னைக்கு தான் இந்த யம தீபம் ஏற்றுகிறோம். இந்த யம தீபம் வந்து நம்ம கோதுமை மாவுல இந்த யம தீபம் ஏத்துறது அப்படிங்கிறது பண்டைய காலத்து வழக்கம். கோதுமை மாவுல ஒரு அகல் மாதிரி செஞ்சு 4 முகங்கள் மட்டும் ஏத்தணுமா, இதுதான் சாஸ்திரம் சொல்லுகிறது நல்லெண்ணெயில. அண்டு சாயங்காலம் ஒரே ஒரு தீபம் அந்தி வேளையில ஏற்ற சொல்றாங்க. ஸோ அது 7 மணியிலிருந்து 8 மணிக்குள்ள அந்த தீபம் எரியணும் அப்படிங்கிறது. இரவு நேரத்துல அந்த தீபத்தை நம்ம அமைச்சிட்டு நம்ம போய் படுத்துக்கலாம். ஸோ இந்த யம தீபம் ஏத்துறதுனால என்னன்னா, யமதர்மராஜன் வந்து ஒரு ராணிக்கு வரத்தை கொடுக்கிறார். ஏன்னா அந்த ராஜாக்கு வந்து அந்த திரையோதசி திதி அவர் செத்து போயிடணும். ஸோ அவ வந்து குருநாதர், அவளுடைய குருநாதர் சொல்றார், இன்னைக்கு இரவு நேரம் முழுவதும் நீ சிவபெருமானை வேண்டு, ஃபுல்லாக நீ பக்தியில் இரு. உன் வீட்டில் இருக்கக்கூடிய பொன் பொருள் நகை எல்லாத்தையுமே வீட்டு வாசல்ல ஒரு கோபுரமாக குமிச்சு ஒரு தீபம் ஏற்று. யமதர்மன் வந்து ஒரு கருநாகம் கொண்டு வருவான். ஸோ அந்த நாகம் அந்த உன்னுடைய தீபங்கள் அந்த தீப தூப பக்தியில அந்த நாகம் வந்து மயங்கிடும். ஸோ பொழுது விடிஞ்சிருச்சுன்னா அவனுக்கு அந்த கண்டம் போயிடும். அதனால யமதர்மன் வந்து ஒன்றும் பண்ண மாட்டான் அப்படின்னு குருநாதர் சொல்ல அந்த ராணியும் ஃபுல்லாக பஜனை பாடுறா. பாடி பொன் பொருள் எல்லாத்தையும் வச்சு இந்த யம தீபத்தையும் ஏற்றி ஃபுல்லாக பக்தியில் இருக்கா. வீட்டில் வந்து அப்படியே அந்த தூபங்கள் மணம் பூக்களினுடைய வாசனை அப்படி இருக்குது வீட்டில். அப்போது யமதர்மன் வந்து கருநாகம் கொண்டு வரார். அவர் வந்து பார்க்குறார். இதெல்லாம் பார்த்து அப்படியே மயங்கிடுறார். பொழுது விடியறது, அவனுக்கு கண்டமும் முடிஞ்சிடுறது. ராணி கிட்ட கேட்குறார், நீ இவ்வளோ கெட்டிக்கார பொண்ணாக இருக்க, நீ என்ன வரம் வேண்டும் கேளு தரேன்னு. ஸோ எனக்கு என்னுடைய கணவரினுடைய இந்த அல்ப ஆயுளை நீங்கள் காப்பாற்றி கொடுத்தீங்க. ஸோ என்னை போன்ற சுமங்கலி பெண்கள் இந்த யமதீபம் ஏற்றி உங்களை வணங்கினால் அவர்கள் கணவரின் ஆயுளை நீங்கள் நீடிக்கணும். யாருக்கும் யமதீபம் ஏற்றக்கூடிய வீடுகளில் யாருக்கும் அகால மரணங்கள் வரக்கூடாதுன்னு ராணி வரம் பெற்றால். இந்த யமதீபம் வந்து திரையோதசி திதியில நம்ம ஏற்றுறோம். இந்த வாட்டி அக்டோபர் 18ஆம் தேதி சனிக்கிழமை இந்த யமதீபம் நீங்களும் ஏற்றலாம். 19ஆம் தேதி கோவர்த்தன் பூஜா, 20ஆம் தேதி நமக்கு தீபாவளி, 21ஆம் தேதி அமாவாசை நமக்கு கேதார கௌரி விரதம், அண்ட் 22ஆம் தேதி பாய் தூஜ். பாய் தூஜ் வந்து சகோதரர்கள் வந்து தன்னுடைய சகோதரிகளுக்கு சீர் கொடுக்கக்கூடிய ஒரு நாள் தான் இந்த பாய் தூஜ்ன்னு சொல்றது. ஸோ நம்ம இங்கே தமிழ்நாட்டில் வந்து அன்னைக்கு தான் கந்த சஷ்டி ஆரம்பம். இப்படி 5 நாட்கள் நம்ம தீபாவளியை கொண்டாடுகிறோம்.
இப்போ செல்வம் சேர்க்க தீபாவளியை எப்படி நம்ம கையாளணும்?
deepavali அன்று சாயங்காலம் வந்து வட இந்தியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு புத்தாண்டு துவக்கம். ஸோ அவங்க வந்து புது கணக்கு போடக்கூடிய ஒரு நாள். அதனால் அவங்க வந்து அன்றைய மாலை நேரத்தில் நமக்கு மகாலட்சுமி பூஜை செய்யறது வழக்கம். ஸோ இங்கே நம்மளுடைய தமிழ்நாட்டில் அது ரொம்ப பிரபலமாக நம்ம பண்ணுறது கிடையாது. பட் நம்மளும் ஒரு மகாலட்சுமியை குபேரனை அன்றைய நாளில் வணங்குறதுல தப்பு இல்லை. ஸோ தீபாவளி அன்னைக்கு சாயங்காலத்தான் 6 to 7 அன்னைக்கு வந்து சாயங்காலம் அந்த திங்கக்கிழமை மாலை 6லேருந்து 7 மணிக்குள்ளே நீங்கள் மகாலட்சுமி பூஜை பண்ணலாம். குபேரனுக்கும் நீங்கள் அன்றைய நாளில் பூஜை பண்ணலாம். குபேரன் படம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. குபேர காயத்ரி சொல்லலாம். ஸோ இந்த குபேர பூஜையில் ஒரு விஷயம் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, அவருக்கு வந்து அந்த சில்லறை சத்தம் வந்து கேட்கணுமா. குபேரன் அப்படியே சிரிப்பாராம் அந்த சில்லறை சத்தம் வந்து கேட்டால். ஸோ நல்ல உருளியில் நிறைய சில்லறை போட்டு உங்கள் கையால் அப்படி அள்ளி அள்ளி சத்தம் வரா மாதிரி குபேரனை வணங்கினீங்கன்னா வீடுகளில் எப்பொழுதுமே அந்த செல்வம் நிறைஞ்சிருக்கும். குபேரனுக்கும் ரொம்ப மகிழ்ச்சியாம். ஸோ இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம முதல்லயே ராமாயணம் கதை சொன்னோம். ராவணனினுடைய சித்தப்பா பையன்தான் குபேரர். இவர் தான் முதல்ல லங்காவை ஆண்டு இருக்கிறார். குபேரன்ட்ட தான் லங்கை வந்து இருந்தது. அதுக்கப்புறம் தான் ராவணன் கைக்கு அது வந்து மாறித்து. ஸோ குபேரன் செல்வ செழிப்பு மிக்க வாழ்ந்த இந்த பூலோகத்தில் வாழ்ந்த ஒரு மனிதர். அதனால் அவர்கிட்ட நவநிதிகளையும் கொடுத்திருந்தாள் மகாலட்சுமி தாயார். குபேரனை வணங்கும் பொழுது மகாலட்சுமியையும் சேர்த்து தான் நீங்கள் வணங்க வேண்டும். ஸோ மகாலட்சுமியினுடைய மூல மந்திரம், குபேரனினுடைய காயத்ரி, இது ரெண்டையும் சேர்த்து சொன்னால்தான் பலன். குபேரன் வந்து கடவுள் கிடையாது. அவர் வந்து இந்த அஷ்டதிக் பாலகர்கள்ல ஒருவர் தான். ஸோ 8 திக்குகளுக்கு அதிபதியாக இருக்கும் பொழுது இந்த நிதிகளுக்கு அதிபதியாக 2 நவநிதிகளில் 2 சங்க நிதி பதும நிதின்னு இவர்கிட்ட இருந்தது. அந்த அதிபதியாக தான் அவர் இருக்காரே தவிர இறைவன் நீங்கள் வழிபாடு செய்யணும்னா மகாலட்சுமி தாயார் தான். அவ தான் செல்வத்துக்கு அதிபதி. அதனால குபேரனையும் மகாலட்சுமியும் சேர்ந்து அன்றைய தினம் வழிபாடு செய்யலாம். இந்த தீபாவளி கொண்டாட்டங்கள் இது வரைக்கும் நீங்கள் எல்லாம் கேட்டிருப்பீங்க. ஸோ உங்களினுடைய இல்லங்களில் இந்த தித்திக்கும் தீபாவளி எல்லாருக்கும் உங்கள் குலதெய்வ அனுகிரகம் மற்றும் உங்களுடைய இஷ்ட தெய்வ அனுகிரகம் உங்கள் இல்லங்கள் வந்து சேரட்டும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.